அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பெங்களூர் புகழேந்தி விஜய் கட்சியில் இணைய உள்ளாரா? பெங்களூர் புகழேந்தி அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் பொதுச் செயலாளராக இருந்தபோதும் கர்நாடகா அதிமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். இவர் பெங்களூரிலேயே தங்கியும் இருந்தார். செல்வி ஜெயலலிதா, சசிகலா போன்றவர்களினுடைய ஊழல் புகாருக்கு ஜாமீன் கொடுத்தவரே இந்த பெங்களூர் புகழேந்தி தான். அப்படிப்பட்டவர் கட்சியில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தார். செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு சசிகலாவினுடைய ஆதரவாளராக காணப்பட்டார். சசிகலாவினுடைய ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது ops அவர்களை வைத்துக்கொண்டே எடப்பாடி பழனிச்சாமி பெங்களூர் புகழேந்தியை கட்சியிலிருந்து நீக்கினார். அதற்கும் ops அவர்கள் எதுவுமே கூறாமல் கையெழுத்திட்டு கொடுத்து விட்டார். இப்படி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பெங்களூர் புகழேந்தி பலகாலம் அமைதியாக இருந்து வந்தார். பின்பு ops அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவுடன் முதல் ஆளாக ஓபிஎஸ்ஐ சந்தித்து அவருக்கு ஆதரவு அளித்தார். பின்பு ஓபிஎஸோடு பலகாலம் பயணித்தார். அதிமுகவை ஒருங்கிணைத்து விடுவோம் என்ற எண்ணத்தில் ஓபிஎஸோடு இருந்தார். ஆனால் ops அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. அவர் இஷ்டத்திற்கு வேறு பணிகளை செய்து வருகிறார் என்று கூறிவிட்டு ops அணியிலிருந்தும் வெளியேறினார். இவர் மட்டும் வெளியேறவில்லை. ops அணியில் இருந்த JCT Prabhakar, பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன் என்ற மூவரும் வெளியேறி KC Palaniswami அவர்களின் தலைமையில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கினார்கள். அந்த குழுவும் தற்பொழுது செயல்படாமல் தான் உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெங்களூர் புகழேந்தி அவர்கள், நான் ops, சசிகலா போன்றவர்களை நம்பி பலகாலம் எனது அரசியல் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், இனிமேலும் அமைதி காக்க முடியாது. சசிகலா அவர்கள் அதிமுகவை கைப்பற்றி விடுவேன் என கூறி வந்தார். ஆனால் எதையும் செய்யவில்லை, அமைதியாக ஒதுங்கியிருந்தார். தற்பொழுது மீண்டும் நான் அதிமுகவிற்குள் என்ட்ரி கொடுத்து விட்டேன் என 2 சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். அந்த சுற்றுப்பயணத்தோடு அவர் ஒதுங்கி கொண்டார். டிடிவி தினகரன் அதிமுகவிலேயே இணைய மாட்டேன் என கூறிவிட்டார். ஓபிஎஸும் அதிமுகவில் இணைவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்க அவர்கள் தயாராக இல்லை. இனிமேலும் தனித்து செயல்படுவதால் எந்த அர்த்தமும் இல்லை என பெங்களூர் புகழேந்தி உணர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாகவும் ஒரு சில செய்திகள் கூறுகிறது. அவர் பேட்டியிலிருந்தும் மற்றும் அவரது ஆதரவாளர்களும் இதைத்தான் கூறுகிறார்கள். தற்பொழுது விஜய் அவர்களுக்கு தனித்த செல்வாக்கு உள்ளது. அதிமுகவை நம்பி பயனில்லை. அதிமுக தற்பொழுது எதிர்க்கட்சியாக உள்ளது, இரண்டாவது பெரிய கட்சியாக உள்ளது. ஆனால் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அந்த இடத்தையும் இழக்கும். எடப்பாடி பழனிசாமியை நம்பி எவரும் வாக்களிக்க விரும்பவில்லை. மேலும் இரட்டை இலை என்ற சின்னத்தால் தான் கிடைக்கின்ற வாக்குகளை தற்பொழுது கிடைத்து வருகிறது. அதுவும் எதிர்காலத்தில் குறையும். எடப்பாடி பழனிசாமியை எவரும் ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதிமுகவில் இருப்பதனால் எந்த பயனும் இல்லை.
நாம் ஏன் அதிமுகவில் இணைய முயற்சி செய்ய வேண்டும்? அதற்கு பதிலாக தற்பொழுது மிகப்பெரிய அரசியல் தலைவராக உருவெடுத்துள்ள விஜய் அவர்களின் கட்சியில் இணைந்தால் நமக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும். மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களின் கட்சியானது கண்டிப்பாக இரண்டாவது இடத்தை பெறும் என்று பலர் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஏன் மீண்டும் அதிமுகவை நம்பி நமது அரசியல் எதிர்காலத்தை தொலைக்க வேண்டும் என கூறியதாகவும், மேலும் அதிமுகவில் உள்ள பல நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட தேர்தல் நெருங்கும் சமயத்தில் விஜய் அவர்களின் கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களினுடைய கட்சியில் இணைந்தால் அது எதிர்காலத்திற்கு நல்லது, அதிமுகவில் இருந்து எதிர்காலத்தை தொலைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அவர்கள் கருதியுள்ளதாகவும், பெரும்பாலான அதிமுக நிர்வாகிகள் அந்த மனநிலையில் தான் இருந்து வருகிறார்கள் என்றும், மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணைகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் பெருத்த ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது. குறிப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள் போன்றோர்கள் விஜயை ஆதரிக்கின்றார்கள். விஜய் அவர்களினுடைய ஆதரவு மனநிலையில் இருப்பதனால்தான் அவரது முதல் மாநாட்டிற்கு 8 லட்சம் தொண்டர்கள் கூடினார்கள். எனவே விஜய் கட்சிக்கு சென்றால் நமக்கும் எதிர்காலம் உள்ளது என அவர்கள் உணர்ந்துள்ளதாகவும், தேர்தல் நெருங்கும் வேளையில் இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.